பேங்க் போன பாக்யா எவ்வளோ கடன் இருக்குது அப்படின்னு விசாரிக்கிறாங்க. 35 லட்சம் ரூபாய் கேஷ் அண்ட் 6 லட்சம் ரூபாய் ஜுவல் லோன் இருக்குது உங்களுக்கு, மொத்தம் 41 லட்சம்னு சொல்லிடுறாங்க. இதனால் இவ்வளோ பணம் இருக்கா, கடன் இருக்கா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு பாக்யாவும் செல்வியும் வராங்க. என்னக்கா பண்ண போகிறோம் அப்படின்னோடனே கண்டிப்பாக ஏதாவது சொல்யூஷன் இருக்கும் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு தான் பாக்யா வராங்க. ஸோ அடுத்ததாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா போயிட்டு சுதாகர்கிட்ட பணம் கேட்டாங்க இல்லையா, என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க. கோபி, அதே மாதிரி ஈஸ்வரி, செழியன் அப்படின்னு எல்லாரும் இருக்காங்க. அப்போது இந்த விஷயத்த சொன்ன உடனே ஈஸ்வரி ஆஸ் யூஷுவல் கத்துறாங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ போய் கேட்டிருப்ப, நீ பண்ணது தப்பு பாக்யா அப்படின்னு. எது தப்பு? 7 வருஷம் உழைச்சி கஷ்டப்பட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் உருவாக்கியிருக்கேன். கிஃப்ட்டுங்கிற பேரில் தூக்கி கொடுக்கறதுக்கு நான் ஆள் கிடையாது, எனக்கு எனக்கான உழைப்புக்கான பணம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்ல, இதனால இனியா வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு ஈஸ்வரி முட்டாள்தனமாக பேசுகிறாங்க. எனக்கு இனியாவோட வாழ்க்கையை பற்றின கவலை எனக்கும் தான் இருக்குது, ஆனால் அது பாதிக்காது, ஆனால் எனக்கு என்னோட பணம் கண்டிப்பாக வேணும், கிட்டத்தட்ட 41 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னு சொல்ல செழியன் வந்து சொல்கிறாரு, மா ஓகேம்மா எல்லாம் ஓகே, பட் அதுக்கான வழி இது இல்லையே அப்படின்னு சொல்ல, அது எனக்கு தெரியும் செழியன், இதுக்கு மேலே யாரும் எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு கோவமாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன பாக்யா அப்படி பணப்பையாக மாறிட்டா அப்படின்னு மனசாட்சி இல்லாமல் கொஞ்சம் கூட எதையுமே யோசிச்சு பார்க்காம பேசுகிறாங்க. ஆனால் வந்து நம்ம கோபியாவது கொஞ்சம் யோசிச்சு பேசுகிறாரு. மா பாக்யா சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, அவள் கஷ்டப்பட்டு உழைச்சி உருவாக்குன ஒரு விஷயம் இப்போ அவகிட்ட இல்லை, பிடுங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவளுக்கு கோவம் வரத்தானே செய்யும், பார்க்கலாமா என்ன நடக்குது அப்படின்னு. ஐயோ இதனால இனியா வாழ்க்கை என்ன ஆகுமோ அப்படின்னு ஈஸ்வரி வந்து திரும்பவுமே அதே கதையை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததாக இப்போ என்ன நடக்குதுன்னா, பாக்யா வந்து ஃபைல் எல்லாம் எடுத்துகிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே எடுத்துகிட்டு போகிறாங்க சுதாகரை பார்க்குறதுக்கு. இதில் நான் எவ்வளோக்கு இந்த லேண்ட் வாங்கினேன், எப்படி வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை எவ்வளோக்கு செலவு பண்ணி உருவாக்கினேன் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் இருக்குது, இதை நீங்கள் பாருங்கள் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படின்னு சுதாகர் கேட்குறாரு. கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. 60 லேக்ஸா, இது ரொம்பவே ஓவர் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பாக்யா சொல்கிறாங்க, 5 கிலோமீட்டருக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சுருக்க நீங்கள் உங்களுக்கு தெரியாத மார்க்கெட் ப்ரைஸ் இன்றைக்கி என்ன, எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறது தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் முடியவே முடியாது, இவ்வளோ காசு எனக்கு ரொம்ப பெரிய தொகை தான், நான் கொடுக்க முடியாது, கவர்மெண்ட் வேல்யூ எவ்வளவோ நான் அதை மட்டும் கொடுக்குறேன் பாக்யா அப்படின்னு சொல்ல, ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கல்ல, அப்போ உன்னோட ரெஸ்டாரண்ட்டை நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பணம் வேணா தரேன்னு நீங்கள் தானே சொன்னீங்க, அப்போ இது கொடுக்குறது உங்களுக்கு கசக்குதா அப்படின்னு பாக்யா கேட்கும்போது, அன்னைக்கு சொன்னேன் அதுக்காக சொன்னதெல்லாம் செஞ்சிட முடியுமா அப்படின்னு உண்மையான ஒரு குணத்தை வந்து சுதாகர் இந்த இடத்துல போட்டு உடைக்கிறாரு. ஸோ அடுத்து கண்டிப்பாக இனியோட வாழ்க்கைக்கு ஏதாவது செக் வைப்பார். அப்கமிங் என்ன கொண்டு வர போகிறாங்க ட்விஸ்ட் எல்லாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.